ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாஜே சர்வவிக்னோபசாந்தஜே. ஓம் பூ மகாகணபதஜே நமஹ. சமஸ்தோபசாராணே சமர்ப்பஜாமி. பூமி கல்லை எடுத்து வைக்கலாமா?
நான் எந்த புது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் என் பொண்ணை வச்சு தான் ஆரம்பிப்பேன். அதுவும் இல்லாமல் இது பெரிய ப்ராஜெக்ட்டு, இது நல்லபடியாக நடந்து முடியணும்னா என் பொண்ணோட ராசியான கையால் இருக்கட்டும்.
ம்,
இது வரைக்கும் நாங்க பண்ண எல்லா ப்ராஜெக்ட்டுமே பிரியா கையால தான் ஆரம்பிச்சிருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான் நடக்கணும்.
அப்படியே செஞ்சுடலாமா? உங்கள் பொண்ணு பிரியா கையாலே வைக்க சொல்லுங்கோ.
பிரியாவாமா?
அப்படியே அங்கேயே நில்லுங்கோம்மா. ஓம் பூமி தேவதாஜை நமஹ. அனுகிரக ரூபாய வித்மஹே பூமிபுத்திராய தீமஹே தன்னோ வாஸ்துபுருட பிரச்சோதயாத். பூமிகாரகாய நமஹ. விராட வாஸ்துபுருஷாய நமஹ. பூமிகாரக தேவதாபியோ நமஹ. விராட வாஸ்துபுருஷாய நமஹ. க்ஷீரம் சமர்ப்பயாமி. சமஸ்தோபசாராண சமர்ப்பயாமி. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரோச நிப்பெச்ச ராகவே கேதவே நமோ நமஹ.
என் பழைய முதலாளி பாஸ்கர் கால் பண்ணுறாரு.
அட,
இவ்வளோ நாள் கால் பண்ணவே இல்லை, இன்னைக்கு திடீர்னு வீடியோ காலில் வராரு. ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் துரை. உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நம்ம கம்பெனிக்கு இது 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளிப்பா.
ஓ பிரமாதம் சார், வாழ்த்துக்கள் சார்.
நம்ம பழைய ஆட்களெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்கேன்பா. ஆனா நீயும் அருணாச்சலமும் தானே நம்ம கம்பெனிக்கு தூண் மாதிரி. உங்களால நான் எவ்வளோ வளர்ந்தப்பா. உங்களையெல்லாம் நான் மறக்க முடியுமா?
சார் உண்மையை சொல்லணும்னா உங்களுக்கு உழைச்சதுல நாங்கள் தான் சார் நிறைய கற்றுக்கிட்டோம். அதான் சார் உண்மை.
<laughs> அது சரி, அருணாச்சலத்தோட நம்பர் இருக்கா உங்ககிட்ட?
சார் அவன் நம்பர் இல்லாமல் எப்படி சார்? ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் அவனை காலில் கனெக்ட் பண்ணுறேன்.
ம்.
ஹேய் துரை, எப்படி இருக்க?
ஆ அருணாச்சலம், பாஸ்கர் சார் லைனில் இருக்காரு.
ஓ சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் வணக்கம்.
சாரி கவனிக்கல சார்.
நல்லா இருக்கேன்பா. ரெண்டு பேரையும் ஒரே காலில் பார்க்கறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கீங்களா?
எப்பவும் ஒன்னாவே இருக்கணும் தான் சார் ஆசை. ஆனா என்ன செய்யறது, தனித்தனியா தொழில் பண்றோம், அவங்க அவங்க வேலையை பார்க்க வேண்டியிருக்குல்ல.
ம்.
ஆ சார், நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நம்ம கம்பெனியோட 25வது ஆண்டு நிறைவு விழாவுக்கு மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் சார்.
ஏய், ஞாபகம் வச்சிருக்கிய. சில்வர் ஜூப்ளி கொண்டாட்டத்துக்கு வீட்டில் சின்னதாக ஒரு கெட் டுகெதர் வச்சிருக்கேன். கட்டாயம் நீங்கள் ரெண்டு பேரும் குடும்பத்தோட வரணும். முடியாதுன்னுலாம் சொல்லக்கூடாது.
சார் கண்டிப்பாக வந்துடுறேன் சார்.
ஆ.
ஐயோ, ஹாய் காவியா, என்னாச்சுமா? ஏன் எனக்கு அவசரமா மெசேஜ் பண்ணி வர சொன்ன? என்ன அர்ஜென்ட்?
அர்ஜென்ட் தான். எனக்கு அப்படியே கோவம் பத்திக்கிட்டு வருது.
ஹே காவியா,
இடியட், ராஸ்கல், மேனஸ் இல்லாத சைக்கோ.
ஆத்தாடி, சைக்கோவா? ஏய், நான் என்னம்மா தப்பு பண்ணேன்? நீ கூப்பிட்ட உடனே தான் வந்துட்டேனே.
உன்ன சொல்லல, அந்த ராஸ்கலை சொன்ன.
எந்த ராஸ்கல்? உன்கிட்ட வாலாட்டுற அளவுக்கு இந்த உலகத்துல ஒருத்தன் இருக்கானா என்ன?
இரிட்டேட் பண்ணாத என்ன. என்கிட்ட வாலாட்ட முடியுமா? விட்டுருவேனா நானு?
அதானே.
அவன் சக்தியை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ, சக்தியா? எந்த சக்தி? ஓ, உன் தங்கச்சி சக்தி. You mean my மச்சினிச்சி. என் மச்சினிச்சி கிட்ட ஒருத்தன் வாலாட்டி இருக்கானா? என்ன தைரியம் இருந்தா அவன் அப்படி பண்ணிருப்பான்? அவன் குறவலை அப்படியே புடிச்சு நசுக்கு நசுக்கு நசுக்கி
ஹலோ, இதெல்லாம் அவன்கிட்ட போய் காட்டு.
காட்டிடுவோம். நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, நீ வா, கம், உட்காரு உட்காரு உட்காரு. ஆ அம்மா, நீ யாரு என்னன்னு டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
நம்மெல்லாம் இப்போ எந்த காலத்துல இருக்கோம்? இன்னும் காலேஜ்ல ராகிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
காலேஜ் ராகிங்கா? இல்ல, அது எல்லா டைமும் இருக்கதானே செய்யும்.
ராகிங் பண்ணக்கூடாதுன்னு லாவே இருக்கு, தெரியும்ல?
ஏய், அவன் பிசிக்கலா ஏதாவது அபியூஸ் எதுவும் பண்ணல?
தொட்டுடுவானா? ஏன் தங்கச்சி அவன் தொட்டுடுவானா? ஏற்கனவே செஞ்சதுக்கு என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டான், தெரியும்ல? ஒரே அறதான், கண்ணும் செவந்துருச்சு.
ஏய், என்ன விளாரியா நீ? எல்லாரும் அப்படியே ஜீவாயிர முடியுமா?
என்னது?
ஒழுங்கா அடிச்சு வா. அப்படி சொல்லமா, நீ அடிச்ச விளையாடுதான் நான் இருக்கனே, நீ எதுக்கு கஷ்டப்பட்டு மத்தவங்களெல்லாம் போய் அடிச்சுக்கிட்டு இருக்க? சரி சரி, அவன் பாட்டுக்கு பொசுக்குன்னு வயலண்ட் ஆயிட்டான்னு வையேன், யார் என்ன பண்றது?
நீ எதுக்கு இருக்க? இருக்கல்ல, நீ பாத்துக்க மாட்ட?
இருக்கு, பார்த்துப்பேன். ஆனா 24 ஹவர்ஸ் உன் கூடவே இருக்க முடியுமா சொல்லு? இல்லம்மா, ஒரு பையனோ பொண்ணோ வயலன்ஸ்ல இறங்குறது தப்பு தானே?
அப்போ என்ன தப்பு சொல்ற நீ?
ஐயோ செல்லக்குட்டி, உன்னை தப்பு சொல்லமா? அது என்னன்னா, நீ இந்த விஷயத்துல ஃபோர்ஸா இருக்காதன்னு சொல்ல வரேன், புரியுதா?
நீ ஒன்று பண்ணு, காலேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாம் என்கிட்ட சொல்லு, நான் என்ன பண்றதுன்னு பாக்குறேன். ம்.
அந்த விவிடி காலேஜ் தான் பம்மல்ல இருக்கே, அங்கதான் சக்தி படிக்கிறா. அந்த ராஸ்கல் அவளோட சீனியரா.
விவிடி காலேஜ், நம்ம விவிடி காலேஜ். ஐயோ ஐயோ, உன் ப்ராப்ளம் சால்வ்ட், அவ்வளோதான்.
எப்படி சொல்ற?
ஏன் தம்பி அங்கதானே படிக்கிறான்.
ஓ
அவனை சுத்தி எப்பவுமே ஒரு கேங் இருக்கும். அவன்கிட்ட இந்த மேட்ரு சொன்னோன்னு வையேன், அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். நீ கவலையை விடு, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
இப்ப நீ கூல் ஆயிட்டேல? ம்.
ம்
இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன், நீ கவலையே படாத. Okay okay.
ம்
இப்போ உன்னோட கோவத்தை இன்னும் கூல் பண்ண சில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
ம்.
ஆ, சரி, ஒரு ஐஸ்கிரீமை சாப்பிடலாமா?
அப்போ உனக்கு வேணா?
வேணும். அதாவது ஒரு ஐஸ்கிரீமை உனக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய், உனக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய், இப்படியே மாறி மாறி சாப்பிட்டோம்னா இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே ரொமான்டிக்கா இருக்கும். ஆ?
அந்த ராஸ்கலுக்கு தந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இந்த கிளைமேட்டுக்கு தேவைப்படுது போல.
சே, என்னது இது பப்ளிக் பிளேஸ்ல இன்டீசென்டா?
என்னது?
ஆ, இல்ல இதுல என்ன, அதான் ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்குறோம்ல, ரெண்டு ஐஸ்கிரீமா வாங்கி ரெண்டு பேரும் தனித்தனியா சாப்பிடுவோம். இதுல என்ன கெட்டு போச்சு?
ம் ம் ம்
வாங்கிட்டு வந்துடுறேன். எல்லாம் என் நேரம். வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்.
நிம்மதியா ஒரு ஐஸ்கிரீம் கூட ஒன்னா சாப்பிட முடியல.
வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். இது என்னுடைய பையன் பிரபா, இது என்னுடைய செல்ல பொண்ணு மீரா. இவ்வளவு நாளா இவ என் கூட இருந்து கம்பெனி நிர்வாகத்தை கவனிச்சுக்கிட்டா. இன்னைக்கு சில்வர் ஜூப்ளி. இன்னையிலிருந்து பி கன்ஸ்ட்ரக்ஷனோட அபிஷியல் ஜிஎம்மா மீராவை நியமிக்கிறேன். இந்தாம்மா, கட் பண்ணு.
ம், நல்லா
ஆமா.
பசங்கெல்லாம் நல்லா வளர்ந்துட்டாங்கல்ல?
இருக்கீங்கல்ல?
அவங்க மட்டுமா?
ஆமா.
நமக்கும் வயசாயிட்டுக்குன்னு.
அச்சச்சோ.
என்னாச்சு? அம்மா பாத்து பாத்து உட்கார்.
ஐயோ அம்மா, பாத்து, நான் பாத்துக்கிறேன்.
ஒண்ணும் இல்லம்மா.
பாத்து வரக்கூடாதாம்மா? ஒரு நிமிஷம் இருங்க. என்னங்க?
என்னடா அப்படி பார்க்குற? என் பொண்ணுடா.
ஓ,
இவ்ளோ நல்ல பொண்ணா இருக்காளே, பொறுமையா பொறுப்போட இருக்கா, பெரியவங்கள ரொம்ப மதிச்சு நடந்துக்கிறா.
நாங்கெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கல அண்ணி, நாம எப்படி நடந்துக்கிறோன்னு பார்த்து வளர்ந்துருக்கா. அதான் இவ்ளோ பொறுப்பா இருக்கா.
இருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆம், I know.
நான் பார்த்துக்கிறேன்ல.
நான் கூப்பிடுறேன்.
யா, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் பரவாயில்லைங்க. இல்லை, ஓகே. எத்தனை மணிக்கு சொல்லியிருக்காங்க? சரி, ஓகே.
எல்லாரையும் கூப்பிடுறது முக்கியம் இல்லை.
யா,
சாப்பாடுலாம் நல்லா இருக்கும்ல. அதான்.
அப்பா, அவங்க எல்லாரையும் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
ஓ, வாமா, வா.
ஓகே. கண்டிப்பா அங்கிள். சாப்பிட்டு தான் போகணும். ஓகேவா?
இவரு அருணாச்சலம், இவர் துரை. தெரியும் தானே?
தெரியும்பா.
நம்ம கம்பெனியோட ஆரம்ப ஸ்டாஃப். இப்ப தனித்தனியா ரெண்டு பேரும் பிரிஞ்சு பெருசா வளர்ந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட கம்பெனியுமே நம்ம கம்பெனியை விட பெருசா வளர்ந்து நிக்குது.
சார் ப்ளீஸ், அந்த மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க. என்னைக்கு இருந்தாலும் எங்க ரெண்டு பேருக்குமே உங்க கம்பெனி தான் தாய் வீடு. கரெக்டு தானே? என்ன துரை?
கண்டிப்பாடா.
அதனாலதான் நீங்க ரெண்டு பேரும் தனியா போயிட்டீங்களோ?
மதி, அவங்க இப்படி விலகி போகலன்னா இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்க முடியுமா? பழசெல்லாம் ஞாபகப்படுத்தாத.
ஆமாம்மா, பிஸ்னஸ்னா கொஞ்சம் அப்படி இப்படி தானே இருக்கும். ஆம் அப்பா, இவங்க ஃபேமிலியில இருந்து வேற யாரும் வரலையா?
எங்கப்பா உங்க பசங்கெல்லாம்? கூப்பிடுங்க.
பிரியா.
அப்பா
இங்க வா.
பார்த்தி,
வாமா.
இது மூத்த பொண்ணு பிரியா. மற்ற ரெண்டு பொண்ணுங்களும் வீட்டில் இருக்காங்க.
ஓ,
பார்த்திபன் என்னோட மூத்த மகன்.
Hello sir.
இவனும் என்னோட ரெண்டாவது பையனும் சேர்ந்து தான் என் கம்பெனியை மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
Hi, I'm Meera.
Hi.
மடி, நீ பேசிட்டு இரு. நான் போய் வந்தவங்களை எல்லாம் கவனிக்கிறேன். சரியா?
ம், ஓகே.
வாமா போலாம்.
கொஞ்சம் பிஸ்னஸ் விஷயமா பேசணும், போலாமா?
யா,
ம். நானும் தான் என் கம்பெனியை மேனேஜ் பண்றேன். இந்த ரா மெட்டீரியல் ஷார்ட்டேஜ் கூட மேனேஜ் பண்ண முடியுது. ஆனா இந்த ஒர்க்கர்ஸ் ஷார்ட்டேஜ் தான் மேனேஜ் பண்ணவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க எப்படி இதெல்லாம் சமாளிக்கிறீங்க? உங்க ஏஜென்ட் யாரு?
நாங்கள் தனியாக ஏஜென்சிலாம் வச்சுக்கிறது கிடையாது. லோக்கல் ஒர்க்கர்ஸையே ஹையர் பண்ணிப்போம்.
லோக்கல் ஒர்க்கர்ஸா? அவங்க கண்டபடி கூலி கேட்பாங்களே. நாங்க நார்த் இந்தியால இருந்து ஹையர் பண்றோம், ரொம்ப சீப்.
அப்போல்லாம் இல்லைங்க, லோக்கல் ஒர்க்கர்ஸும் மேனேஜ்மெண்ட் தான்.
ம், really?
ம் Yeah. Excuse me.
ம்,
Hello. ஆ யா, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். Yeah, one second, one second.
Excuse me. ஆ.
இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்ச நேரம் மேனேஜ் பண்ணிக்கோங்க, வந்துடுறேன். Yeah yeah. Hi hi
ஆ,
hi.
Hi.
என்ன ஞாபகம் இருக்குல்ல?
ஆ,
அன்னைக்கு ரோட்டில் அந்த பெரியவங்க.
ம். அங்கிள் உங்க பேரை சொன்னதுமே எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. எங்க ஹோமுக்கு 10,000 ரூபாய் அனுப்புன பார்த்திபன் அருணாச்சலம் நீங்க தானே?
ம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஏங்க, சொசைட்டிக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறீங்க. நான் செஞ்சது ஒரு சின்ன ஹெல்ப்பு, எதுக்கு போய் thanks எல்லாம் சொல்கிறீங்க? உங்களை ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே?
கேளுங்க.
எப்படிங்க இவ்வளோ சின்ன வயசில் இப்படி ஒரு சர்வீஸ் மைண்டடாக இருக்கீங்க?
இதுக்கும் வயசுக்கும் என்ன சம்பந்தம்? அவங்களும் எங்களோட ஃபேமிலி தான். அங்க இருக்கிற எல்லாருமே என் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி இந்த மாதிரி தான்.
கிரேட்.
உண்மையாவா சொல்ற?
எஸ் பா.
ஆ.
ம்.
ம்.
சொல்லுங்க சார்.
இந்த பார், நான் சுற்றி வளைச்சி பேச விரும்பல, நேரடியாகவே விஷயத்துக்கு வரேன். நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தியானா என்ன?
சார் என்ன சொல்றீங்க?
என் பொண்ணுக்கு உன் பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்ல வரேன். உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், என்னை பற்றியும் உனக்கு நல்லாவே தெரியும். நாம் உறவுக்காரங்களா இருக்க எந்த தப்பும் இல்லையே.
அது இல்லை சார், இப்படி திடீர்னு நீங்கள் கேட்டதும் எனக்கு என்ன
ஏன் உனக்கு பிடிக்கலையா?
சார் அதெல்லாம் எதுவும் இல்லை சார்.
ஆ.
நான் என் ஒய்ஃப் கிட்ட கேட்கணும், பையன்கிட்டையும் பேசணும்.
ம்.
உடனடியாக ஒரே வார்த்தையில் சம்மதம்னு சொல்லக்கூடிய விஷயம் இல்லையே சார் இது.
ஓ, உன் பையன் நீ சொன்னா கேட்க மாட்டானா?
நிச்சயமாக கேட்பான் சார். அதனால தான் சொல்கிறேன், என் விருப்பத்துக்கு அவன் மதிப்பு கொடுக்கும்போது அவன் விருப்பத்துக்கும் நான் மதிப்பு கொடுக்கணும் இல்லையா?
ம் ம்.
அதான் சார்.
சரி, உன் முடிவை நான் எப்போ சொல்கிற?
வீட்டில் ஒய்ஃப் கிட்டையும் பையன்கிட்டையும் பேசிட்டு கூடிய சீக்கிரத்துலேயே சொல்லிடுறேன் சார்.
ம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நல்ல பதிலை சொல்லு.
ம் சரி சார், நல்லது.
போயிட்டு வா.
அப்போ நான் கிளம்புறேன் சார்.
ம்.
என்னங்க, உங்க போனை கொடுங்க.
என்னாச்சுங்க? என்ன யோசனையில இருக்கீங்க?
பார்வதி, நம்ம துரை குடும்பத்தை பத்தி என்ன நினைக்கிற?
ம், ஏங்க, அவங்கள பத்தி தெரியாதா? கிட்டத்தட்ட துரானனும் நீங்களும் ஒரே மாதிரி தான். குணத்துலயும் சரி, உழைப்புலயும் சரி, ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி தானே இருக்கீங்க.
ஃப்ரெண்ட்ஷிப் வேற பார்வதி, ஒரு குடும்பமா அவங்கள பத்தி நீ என்ன நினைக்கிற?
நல்ல குடும்பம் தான், நம்ம குடும்பம் மாதிரியே தான்.
அவன் பொண்ணு இன்னைக்கு பாத்தியே?
பிரியா தானே? லட்சணமா இருக்கா, பொறுப்பா இருக்கா. இந்த ஃபங்க்ஷன்லயே அவதான் அழகா தொடச்சு வச்ச குத்து விளக்கு மாதிரி பளிச்சுன்னு இருந்தாங்க.
அந்த பொண்ணும் நம்ம பார்த்தியும் ஒன்னா நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீ கவனிச்ச?
இல்லையே.
நான் பார்த்தேன் பார்வதி. ஒருத்தருக்கு ஒருத்தர் அது என்னமோ சொல்லுவாங்களே, அது என்னது, இந்த மேட் ஃபார் ஈச் அதர்னு வாங்களே, அந்த மாதிரி பொருத்தம்னா பொருத்தம், அப்படி ஒரு பொருத்தம். என் கண்ணே பற்றுமோன்னு நான் பயந்துட்டேன்னா பாத்துக்கியே.
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் பார்க்கல. ஆனா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்ப யோசிச்சு பாக்குறேன். அவங்கள மாதிரி பொருத்தம் அமையாதுன்னு தாங்க தோணுது. ஏங்க கேக்குறீங்க?
அவங்கள பார்த்ததும் என் மனசுல ஒரு எண்ணம் வந்தது.
என்ன என்ன வந்துச்சு?
நம்ம பார்த்திக்கு அந்த பொண்ணையே கட்டி வச்சிட்டா என்ன என்ன நினைக்கிற?
நல்ல யோசனை தாங்க.
வந்ததுல இருந்து என் மனசெல்லாம் அந்த எண்ணம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. உனக்கும் பிடிச்சிருக்குன்னா சம்பந்தம் பேசலாமா?
ஏங்க, நீங்க அங்கேயே பேசிருக்க வேண்டியதானே? இப்ப யோசிச்சு பார்த்தா அவனுக்கு பிரியாவை விட நல்ல பொண்ண நம்மளால தேட முடியுமான்னு தெரியலங்க. நமக்கு தெரிஞ்ச குடும்பம் வேற, நல்லா படிச்சிருக்கா. இதை விட வேற என்னங்க வேணும்?
அப்போ உனக்கு சம்மதங்கிற?
பரிபூரண சம்மதங்க. ஏங்க, நீங்க நாளைக்கே துரை அண்ணங்கிட்ட பேசிருங்க.